அனைவருக்கும் வணக்கம். வ. வே. சு. ஐயர் பற்றி பார்க்க போகிறோம். அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்று. முழு பெயர் வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர். தமிழின் முதல் சிறுகதை நூல் குளத்தங்கரை அரசமரம். இதனுடைய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. இதன் எதனுடைய தழுவல்? யார் எழுதியது? தாகூர் எழுதிய காட்டேர் கதா வங்க மொழியின் தழுவல். ஆறில் ஒரு பங்கு எனும் நூலை பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் எழுதுகிறாரு. குளத்தங்கரை அரசமரம் தமிழின் முதல் சிறுகதை தொகுதி. மங்கையர்க்கரசியின் காதல் எட்டு சிறுகதைகளை கொண்டது. மங்கையர்க்கரசியின் காதல், குளத்தங்கரை அரசமரம், கமலா விஜயம், காங்கேயம், அழேன்ரகே, எதிரொலியால், அனார்கலி, லைலா மஜ்னு. குளத்தங்கரை அரசமரம் குழந்தை மணம் பற்றியது. ருக்மணி நாகராஜன் திருமணம் பற்றியதும் கூட. கணவரை தவறாக புரிந்து கொண்ட ருக்மணி குளத்தில் விழுந்து இறந்து போகிறாள். கதையை அரசமரம் சொல்வதாக இருக்கிறது. கதை இடையில்தான் தொடங்குகிறது. மற்ற ஏழு கதைகளும் ஆசிரியர் சொல்வதாக அமைந்தவை. லைலா மஜ்னு, அனார்கலி போன்ற கதாபாத்திரங்களை தமிழுக்கு அறிமுகம் செய்த பெருமை வ. வே. சு. ஐயரையே சாரும். இவர் காபூலிவாலா எனும் நூலை எழுதினார். தாகூருடையது இது. நன்றி, வணக்கம்.